பூரண மதுவிலக்கை கட்டாயம் அமல்படுத்த வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு கே. ஆம்ஸ்ட்ராங் வலியுறுத்தல். பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாடு மாநில தலைவர் திரு கே. ஆம்ஸ்ட்ராங் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த சில நாட்களுக்கு முன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தைச் சேர்ந்தவர்கள் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் அருந்தியதால் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இதுவரை 58 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டு இதே போன்ற சம்பவத்தால் விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பலர் உயிரிழந்த நிலையில் அரசு மற்றும் காவல்துறையின் மெத்தன போக்கால் இது தொடர்வது வெட்கக்கேடானது, மனித சமூகத்திற்கு அச்சுறுத்தலானது. ஒருபுறம் கள்ள சந்தையில் விற்கப்படும் கள்ள சாராயத்தால் இந்த கைய மரணங்கள் தொடர்கின்றன. மறுபுறம் அரசால் டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மதுவால் குடும்ப வருமானத்தின் பெரும்பகுதி பறிக்கப்பட்டு குடும்ப வன்முறைகள் அதிகரிப்பதுடன் குடிப்பவர்களின் உடலும் மனதும் பாதிக்கப்பட்டு உறுப்புகள் செயலிழந்து அரைநிலை பைத்தியங்கள் போல் நடைப்பிணங்களாய் அலைந்து வருகின்றனர். இதனால் குடும்பங்கள் சீரழிந்து, பெண்கள் வாழ்விழந்து, குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் கேள்விக்குறியாகி வருகின்றன. கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள 5329 டாஸ்மாக் கடைகளில் விற்பனை அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அரசும் அதிகாரிகளும் தீவிரம் காட்டியதால் 45.855 கோடிக்கு மது விற்பனை நடந்துள்ளது. இந்த விற்பனை தொகை அதற்கு முந்தைய 10 ஆண்டுகளை விட 22.454 கோடி அதிகம். இது விற்பனை வீத அதிகரிப்பு மட்டுமல்ல, குடும்பங்களின் சீரழிவு விகிதமும் தான் என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். கள்ளக்குறிச்சி சாராய மரணத்திற்கு அரசு நிவாரணமாக 10 லட்சம் அறிவித்திருப்பது கேலி கூத்தானது. தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள் ஒப்பந்த பணியாளர்களாக மிக மிக குறைந்த ஊதியத்திற்கு பணியாற்றுகின்றனர். அவர்களின் ஊதியத்தை சில நூறு ரூபாய் உயர்த்த யோசிக்கும் அரசு, சாக்கடைக்குள் மூச்சடக்கி மலைக்குழி மரணத்தால் இறந்து போகும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க மறுக்கும் அரசு, குடும்ப வறுமை காரணமாக பட்டாசு தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்று வெடிவிபத்தில் இறப்பவர்களுக்கு நிவாரணம் வழங்க தயங்கும் அரசு, சாராய மரணங்களுக்கு நிவாரணம் அளிப்பது எத்தகைய முற்போக்கு மற்றும் சமூக நீதி அணுகுமுறை என்று புரியவில்லை. இந்திய அரசமைப்பு சட்டம் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் சரத்து 47 மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. அரசமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என தேர்தல் நேரத்தில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஓட்டுக்காக பேசிவிட்டு அரசு மதுபான கடைகளை நடத்துவதும் அதன் கூட்டணி கட்சிகள் நீலி கண்ணீர் வடிப்பது நடந்து வருகிறது. அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சியாய் இருக்கும்போது மதுக்கடையை எதிர்ப்பதும் ஆளுங்கட்சியாய் இருக்கும்போது அதனை நடத்துவதும் முரண்பாடாகவும் உள்ளது. நாட்டையும் சமூகத்தையும் மனித வளத்தையும் பாதுகாக்க பூரண மதுவிலக்கும் அதனை உறுதியாக நிலைநாட்டுவதும் மிக மிக அவசியம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என அரசே விளம்பரப்படுத்திவிட்டு அதை தானே விற்பது அவமானமானது மட்டுமல்ல, ஆபத்தானது.
இவ்வாறு அதில் கூறியுள்ளார்.
நீங்க முதலமைச்சர் தலைமையில நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பாக்குறாங்க. யார் நடத்துறா? கவர்மெண்ட் நடத்துது. கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது. இளநீரை வித்துனுக்குறீங்க.